அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கடக ராசி. இந்த கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, இனி வருகின்ற ஓராண்டு காலத்தில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்கீங்க, இந்த ஆண்டுலேருந்து நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதே மாதிரி இந்த ஆண்டில் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் சிறப்பாக ஈடுபடலாம், அதாவது தொழிலில், வியாபாரத்தில் இதிலெல்லாம் எப்படி நீங்கள் செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும், எந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை பெற முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாங்கள் சொல்கிறதெல்லாம் எப்படி நீங்கள் நம்புறது அப்படின்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். ஏன்னா அந்த கடகராசி அன்பர்களுடைய குணமே பார்த்தீங்கன்னா எப்படி உங்களை நாங்கள் நம்புறது அப்படின்னு தான் கொஞ்சம் கேட்பீங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகம் சென்டிமெண்ட் பார்க்குறவங்களா இருப்பாங்க. அதுவும் அம்மா சென்டிமெண்ட் அதிகமாக இருக்கும் உங்ககிட்ட. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்கள் ரொம்ப அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய கண்கள், பற்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். எப்போவுமே இவங்களுடைய தாய் மீது பார்த்திங்கன்னா ஒரு விதமான கவலை, பிரச்சனை இது இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. ஒரு கோபமோ வந்துட்டால் கூட, ஒரு காமெடியோ அந்த இடத்துல பேசிட்டோம்னா கூட சத்தமாக பேச மாட்டாங்க. ரொம்ப அமைதியாக பேசக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய தோற்றமே பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையான தோற்றமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப எளிதில் புரிஞ்சு கொள்வாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சந்திரன். கடகராசிக்காரங்க மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் மென்மையான குணம் படைத்தவங்களாகவும் இருந்தாலும் இவங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் என்பதனால இவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நாள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். தொழிலெலாம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நல்ல ஒரு சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பின்னோக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் கூட பார்த்திங்கன்னா அவங்களுடைய எல்லைக்குள்ளே யாராவது நுழைஞ்சிட்டாங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக தாக்கக்கூடியவங்களாகவும் இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்கீங்க, இந்த ஆண்டுலேருந்து உங்களுக்கு என்னென்ன யோகங்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு கடந்த ஆண்டில் நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. அதை கடந்த ஆண்டுங்கிறதோட கடந்த 3 வருடமாக படாத பாடுபட்டிருப்பீங்க. இது உண்மையா இல்லையா கடகராசி அன்பர்களே?
மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். வெளியில் சிரித்தாலும் கூட உள்ளுக்குள்ளே நீங்கள் அழுதுகிட்டே தான் இருந்திருப்பீங்க இந்த 3 ஆண்டு காலமாக. அதே மாதிரி இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு? அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனியின் பாதிப்பும் வக்கரக சனியோடைய பாதிப்பும் வக்கரக குருவோடைய பாதிப்பும் போட்டு போட்டு படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கும் கடந்த ஓராண்டு காலமே. இது எல்லாமே சரியா தப்பா, இதை எப்படி செய்யறது அப்படிங்கிற ஒரு கவலையில இது நாள் வரையிலும் நீங்கள் அதே மாதிரி எதெல்லாம் சரியாக இருந்ததோ அதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியும், எதெல்லாம் தப்பாக இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு சரியான விஷயமா தெரியும், நல்ல விஷயமா உங்களுக்கு இப்போது தெரியும். அஷ்டம சனியோட பாதிப்பிலிருந்து 9ஆம் இடத்திற்கு சனி போக போகிறதுனால சகல விதமான பஞ்சாயத்துகளும் உங்களுக்கு இந்த ஆண்டுலேருந்து தீரும் அப்படின்னே சொல்லலாம். உடல் பாதிப்புல இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய மன கவலையும் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. குறிப்பாக அந்த கடகராசி அன்பர்களுக்கு சொல்லணும் அப்படின்னா கடந்த ஓராண்டு காலமாகவே தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த ஆண்டுலேருந்து அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய கோபத்திலிருந்து பொறுமையை இந்த ஆண்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராகு 8ஆம் இடத்துல வருவதனால வீட்டில் பெரியவங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழல் இருக்குது. குறிப்பாக 60 வயதுக்கு மேலே இருக்கிற கடகராசி அன்பர்கள் உடலில் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் வரும், பெரிய பாதிப்பாக எதுவும் இருக்காது, கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்திலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. ஏன்னா யோகம் உண்டாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் ஏற்படும். குருவோட பார்வை துலா மேலே விழுவதனால மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்க வேண்டிய யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு கோச்சிங் சென்டரில் போய் சேருவீங்க. அந்த கோச்சிங் சென்டர் மூலிமா ஏதாவது ஒரு சாதனை செய்யக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் ஏற்படும். சுக்கிரனும் இந்த ஆண்டிலிருந்து ஒன்று சேர்வதனால உங்களுக்கு டிசைனிங் துறையில் அல்லது ஃபேஷனிங் துறையில் ரொம்ப ஏற்ற படிப்பாக இந்த ஆண்டு அமையும். அதெல்லாம் தேர்ந்தெடுத்து படிச்சிங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் இந்த ஆண்டில் கிடைக்கும். அதே மாதிரி இது நாள் வரையிலும் பட்ட கடனெல்லாம் இந்த ஆண்டு ஒரு அளவுக்கு கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல குரு பார்ப்பதனால கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும்.
தெய்வ அனுகிரகம் பரிபூரணமாக இந்த ஆண்டில் கிடைக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு இன்னும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது, அதுவும் சனிக்கிழமை தோறுமாவது ஆஞ்சநேயரை போய் வழிபடுவது, வெண்ணக்காப்பு சாத்தி அல்லது வெற்றிலை மாலை சாற்றி ஆஞ்சநேயரை வழிபடுவதனால நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். முடிந்தால் ஒரு முறையாவது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் 3 டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. தொழிலில் விரயஸ்தானத்தில் குரு வருவதனால குழந்தைகளுக்காக புதிய புதிய முதலீடுகள்லாம் இந்த டைமு தொடங்குவீங்க. இந்த முதலீடு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும், நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். 8ஆம் இடத்துல ராகு வருவதனால கனரக வாகனங்கள்லாம் வாங்குவதற்கான யோகங்கள்லாம் இருக்குது. அது எல்லாமே நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி டிசைனிங் துறையும் ஃபேஷனிங் துறையும் நல்ல ஒரு லாபத்தை பெற்று கொடுக்கும். இந்த ஆண்டில் இந்த துறையெல்லாம் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே நீங்கள் ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரையிலும் எப்பவுமே பொய் பேச மாட்டாங்க. இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தோட அனுகூலம் பரிபூரணமாக கிடைக்கிறதுனால இந்த ஆண்டில் பல சாதனைகள் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். கேது என்பது பொய்யை 10 மடங்கு ஆக்கிவிடும். அதனால் கேது பல புத்தி கெடுதல்களை ஏற்படுத்தினாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கிட்டையும் மறைமுகமாக எதையும் பேச வேண்டாம். அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மறைமுகமாக நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னாலும் விரயஸ்தானத்தில் குரு உட்கார்ந்துருக்கிறதுனால புதனுடன் வீடு இருப்பதனால நரம்பு சம்பந்தமான பிரச்சனையும் தோல் சம்பந்தமான பிரச்சனையோ அல்லது கால் பாதம் சம்பந்தமான பிரச்சனையோ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி மொபைல் பேங்கிங் பாஸ்வேர்டை கரெக்டாக வச்சுக்கோங்க. அது ஏதாவது பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வங்கி கணக்குகளையும் வங்கி பாஸ்வேர்டுகளையும் யாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கடகராசி அன்பர்கள் 2ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கடகத்தில் 2ஆம் இடத்துல சனி கேது அமர்ந்திருக்கும் போது 2ஆம் இடத்துல வாக்கு, தனம், குடும்பஸ்தானம் இதில் கேது இருப்பதனால சட்ட சிக்கல்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கடகத்தில் சனியும் 9ஆம் இடத்துல போகும்போது பார்த்திங்கன்னா தெய்வத்தோட அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். குலதெய்வ கோவிலுக்கு நடைபயணமாக சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். கோவிலில் நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்க. நெய் தானமாக மற்றவங்களுக்கு கொடுங்க.
நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் கடகராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.